ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு வந்து செய்யலாம். அரைச்சி வச்ச சிக்கன் சிக்கன் குழம்பு செய்யலாம். அதுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ சிக்கன் இருக்கும். அது அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு முப்பது வெங்காயம், சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சு ஏழு பல் இஞ் பூண்டும் அப்புறம் இஞ்சியும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வதக்கிறப்ப மற்ற என்னென்ன சாமான் போடுறதுன்னு பார்த்துக்கலாம். இதில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். பூண்டை லேசாக வதக்கி வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு லேசாக வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி போட்டால் போதும். ஆனால் ஒரு தக்கா ரெண்டு தக்காளி சின்னதாக இருக்கிறதுனால மூணாக எடுத்து வச்சுருக்கேன்.
வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அதில் தக்காளி வேகிறதுக்காக நல்லா வதங்கிடும். உப்பு போட்டால் தக்காளி நல்லா வதங்கிடும். அதுக்காக உப்பு போட்டுக்கலாம். இதோடய இஞ்சியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். மல்லி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் இப்போ தங்க தக்காளி வதங்கட்டும். தக்காளி இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இதில் மிளகு போட்டுக்கலாம். மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கசகசாவும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, ஸ்டார் ஹனீஸ் போட்டுக்கலாம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. நம்ம இதில் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டு தாளிக்கிறதுக்கு. அதை போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா, இப்போ இதை தாளிச்சாச்சு. இப்போ நம்ம பொடியெல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கறி மசால் பொடி தனியாக அரைச்சி வச்சது அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லிப்பொடி போட்டால் ஒரு வாசனையாக இருக்கும், அதனால் மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கடையில் வாங்கின சிக்கன் மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். வாஸ் அதுக்கும் டேஸ்ட் கொடுக்குன்றதுனால அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த எண்ணெயிலே லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு அது. இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு லேசாக வதக்கிக்கலாம். அதுக்கு அப்போ தான் அந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஒட்டும். ஏற்கனவே சிக்கனில் ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடியும் உப்பும் போட்டு தான் அதை வச்சுருந்தேன். அதனால மசாலா அதில் கொஞ்சம் ஒட்டியிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவே போட்டுட்டோம். போட்டுட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உப்பும் மிளகா பொடியும் தான் போட்டு கலந்து வச்சுருந்தோம். அதில் கொஞ்சம் உப்பு இருந்திருக்கும். உப்பு கொஞ்சம் போடணும். உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்குது. நம்ம விசில் விட்டுடலாம். நம்ம குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் லேசாக வத்த விட்டுக்கலாம். அப்படி வத்த விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி லேசாக தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லேசாக கொதிக்க விட்டுட்டு இறக்கி விட்டுடலாம். Thank you friends. நீங்களும் இதே மாதிரி குழம்பு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Communities and opportunities meaningful participation.
இன்றைக்கி ஒரு அழகு குறிப்பு பார்ப்போம். இந்த பப்பாளி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன்.
Twofold approach requires a sustainable ecosystem.
பப்பாளி பேஸ்ட்டோட தக்காளி சாறு, தக்காளி சாறு நல்ல bleach, அதை கலந்துக்கணும்.
Is to sustain the momentum of structural reforms, continuous adaptive and development.
பப்பாளி சாறு, தக்காளி சாறு, அதோட கொஞ்சம் olive oil
Second, robust, resilient financial is central to mobilizing savings, impact
olive oil சேர்த்து நல்லா கலந்து இதை முகத்தில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து முகம் கழுவிட்டால் முகம் பளிச்சுன்னு இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும்.
A I applications can serve as, as force multipliers for better governance.
இது
Reform Express. Our government has undertaken comprehensive reforms towards creating employment
நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
and accelerating growth.
Thank you friends.
After the Prime Minister's announcement.